தேனி மாவட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் சார்பாக விவசாயிகள் ஆலோசனைக் கூட்டம் மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் போது தேனி மாவட்ட தலைவியாக சுப்புத்தாய் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு விவசாயிகள், பொதுமக்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் ஏராளமானோர் இணைந்தனர்.
அணி தலைவி அக்கா யாருங்க? பேர் என்ன? சுப்புத்தாய் அவர்களை நான் முதல் ஒரு பொன்னாடை போத்தி நான் வரவேற்கிறேன். இவங்கதான் இங்க வாங்க. இவங்கதான் தேனி மாவட்டத்துக்கு மகளிர் அணி எங்க அக்கா தலைவி சுப்புத்தாய். அக்கா? உட்காருங்க. இன்னைக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா, இந்த இயக்கம் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம், மக்கள் பாதுகாப்பு சங்கம். இந்த சங்கத்துல யார் யார் உறுப்பினர் ஆகுறாங்களோ அந்த உறுப்பினர் ஆகுறவர்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் அரசாங்கம் வைத்திருக்கோ அந்த சலுகையெல்லாம் இவர்கள் பெற்றுத் தருவார்கள். இவங்களை போய் சொன்னீங்கன்னா அரசாங்கம் அநேக திட்டங்களை என்ன செஞ்சிருக்கு, வச்சிருக்கு. ஆனா அந்த திட்டங்களை மத்தவங்க போய் என்ன செய்ய முடியல, வாங்க முடியல. சிலவங்க குறுக்கு வழியில போய் என்ன செஞ்சிடறாங்க, வாங்கிறாங்க. உங்களுக்கு தெரியல. அதனால இங்க தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களெல்லாம் மகளிர் அணியில நியமிச்சு உங்களுக்கு ஒரு 100 நாள் வேலை திட்டத்திலேயோ இல்ல ஒரு முதியோர் பென்ஷனோ ஒரு விடோ பென்ஷனோ இல்லாட்டி உங்களுக்கு உங்க பயிர் செய்றீங்க நீங்க, அந்த பயிர் செய்யறதுக்கு நஷ்டமாகுது, எப்படி விவசாயம் பண்ணுவது, எப்படி உண்டாக்குவது, விவசாயத்தை இன்னும் பெருக்குவது அப்படிங்கிற ஆலோசனை எல்லாம் இந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். நம்ம எந்த கட்சியும் இல்லை, நீங்க எந்த கட்சிக்கு வேணா ஓட்டு போட்டுக்கோங்க, ஆனா அந்த கட்சியை இந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்துக்குள்ள கொண்டு வரக்கூடாது. புரியுதா? அதனால படிக்கிறவங்க எப்படி படிக்கிறது, எப்படி இந்த போர்டுல போட்டு தர்றாங்க ஏழைகளுக்கு, வேளாண் துறையிலிருந்து விவசாயத்தை என்ன செய்யறாங்க, போர்டெல்லாம் போட்டு தர்றாங்க. அதெல்லாம் கலைஞர் அம்மா நான் சொல்லியிருக்கேன். நீங்க என்னென்ன அரசாங்கம் இருந்து உங்கள் பிள்ளைகளுக்கு இல்லாட்டி இது இருக்கு, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை துறை, எவ்வளவோ துறைகள் இருக்கு. அதுல அவ்வளவு சலுகை என்ன செய்யுது இருக்கு. அது வாங்க தெரிஞ்சவங்க என்ன செய்யறாங்க, வாங்குறாங்க. எல்லாரும் என்னால என்ன செய்ய முடியல, வாங்க முடியல. அதை உங்களுக்கு இந்த தேனி மாவட்ட மக்களுக்கு அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து பெற்று தருவதுதான் எங்களுடைய நோக்கம். இங்க பாருங்க, நம்ம கட்சி ஆரம்பிக்க போறது இல்லை. புரியுதா உங்களுக்கு? எங்க நோக்கம் என்ன தெரியுமா? நீங்க உங்க கோரிக்கை என்னையோ அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவது, சரியான கோரிக்கையை உங்களுக்கு நிறைவேற்றி தருவது. எந்த ஒரு தாசில்தாரு, ஒரு கலெக்டர், ஒரு டிஆர்ஓ, ஒரு விஓ, எந்த ஒரு ஆர்ஐ எதுனாலும் சரி, நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் உங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் தலைவர் பொன்ராஜ் விஞ்ஞானி அவர் சொல்லியிருக்காரு, எல்லா ஊருக்கும் போங்க, மக்களுக்கு அரசிடமிருந்து வர்ற சலுகைகளை வாங்கி கொடுங்க, இலவசமா வாங்கி கொடுங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வாங்கி கொடுங்க. சோ அதுக்குதான் நாங்க என்ன செஞ்சிருக்கோம், வந்திருக்கோம். புரியுதா? நானும் உங்களில் உங்கள் சகோதரன், உங்களுடைய பிள்ளை, உங்க மகன், உங்க அண்ணன், உங்க தம்பி. புரியுதா? நம்ம எல்லாரும் ஒரு அப்துல் கலாம். அவரு யாரு ஜாதி மதம்னு என்ன சில அவரு பார்க்கல. எல்லாரும் ஒன்று, எல்லாருமே ஒண்ணு, எல்லா மக்களும் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காரு. அதனால எல்லா கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும். ஆனா அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்துக்கு என்ன கொள்கை? விவசாயத்தை நல்லா மேன்மைப்படுத்துவது, ஆதரவற்றவர்களுக்கு என்னென்ன சலுகை இருக்கோ அந்த சலுகையெல்லாம் அரசிடமிருந்து பெற்றுத் தருவது. நாங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தில் தேனி மாவட்டத்தில் நாங்கள் அனைவரும் பொறுப்போடும் உண்மையோடும் நாங்கள் விவசாயமும் பிறருக்கு உதவியும் லஞ்சம் வாங்காமல் எந்த குறுக்கு வழியும் செல்லாமல் நேர்மையாக ஜாதி பார்க்காமல் மதம் பார்க்காமல் லஞ்சம் வாங்காமல் கட்சி பார்க்காமல் நாங்கள் எல்லோருக்கும் பாகுபாடின்றி உதவி செய்வோம். எங்களுக்குள் எந்த விதமான வேற்றுமையும் கிடையாது. அப்துல் கலாம் கண்ட கனவை நாங்கள் நிறைவேற்றுவோம். எந்த சூழலிலும் உண்மையோடும் ஒழுக்க நடந்து கொள்வோம். நன்றி.